யாராச்சும் உன்னை தப்பாக தொட்டா செருப்பை கழட்டி அடின்னு ஜனனிக்கு குட் டச் பேட் டச் பற்றி சொல்லி கொடுக்குறாரு அசல். என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். Bigg Boss six படு சூப்பராக போயிட்டுருக்கு. ஒவ்வொரு போட்டியாளர்களுமே மக்கள் மனசில் இடம் பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மும்முரமாக செயல்பட்டு வந்துட்டுருக்காங்க. அசல் பற்றி கடந்த சில நாட்களாக சமூக வலைதளங்களில் பல புகார்கள் வந்துக்கிட்டு இருக்கு. கமல்ஹாசன் அவர்கள் வந்தார் அப்படின்னா அசல் கோளாரை கொஞ்சம் கவனிக்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து ரிக்வஸ்ட் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இப்போ அசல் கோளாறு வந்து ஜனனியை கூப்பிட்டு, நான் உனக்கு ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லித்தர போகிறேன், நல்லா கவனிச்சுக்கோ அப்படின்னு சொல்லி ஜனனி கிட்ட சொல்கிறாரு. ஜனனியும் ஓகே சொல்கிறாங்க. முதல்ல நீ மற்றவங்களுக்கு எப்படி ஹேண்ட் ஷேக் பண்ண கையை கொடுப்ப அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அதுக்கு ஜனனி வந்து நான் தெரியாதவங்களுக்கு கையே கொடுக்க மாட்டேன், கும்பிட்டுட்டு வணக்கம் சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி விவரமாக சொல்லிடுறாங்க. அடுத்து தெரிஞ்சவங்களுக்கு எப்படி நீ கையை கொடுப்ப அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. இப்படி தான் கையை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி ஜனனி வந்து அசலுக்கு கையை கொடுத்து காமிக்கிறாங்க. கையை கொடுமான்னு சொல்லிட்டு அப்படியே தோளில் கையை போடுறதுக்கு வந்தாங்க அப்படின்னா எதுக்கு வர்றாங்கன்னு நீயே கணிச்சுக்கம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அதுக்கப்புறம் செக் பண்ணுறதுக்காக ஹேண்ட் ஷேக் பண்ணுறதுக்காக ஜனனியை வந்து கேட்குறாரு. அவங்களும் ஹேண்ட் ஷேக் பண்ணுறாங்க. அப்படியே ஜனனியை வந்து கிஸ் பண்ணுற மாதிரி அசல் வந்து போகிறாரு. யாராச்சும் இந்த மாதிரி பண்ணாங்க அப்படின்னா அவங்கள செருப்பை கழட்டி அடிச்சிரு அப்படின்னு சொல்லி ஜனனிக்கு வந்து சில புத்திமதிகள்லாம் சொல்லி கொடுக்குறாரு. அசல் கோளாரா இப்படி பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஷாக் ஆயிருக்கிறாங்க. அசல் கோளாறை பற்றி நிறைய புகார்கள் இருந்ததுனால ஸோ அவரோட கேரக்டர் என்ன கொஞ்சம் மாற்றலாமே அப்படின்னு சொல்லிட்டு இவங்களே ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டும் நிறைய பேர் வந்து பதிவு போட்டு வந்துட்டுருக்காங்க.